Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகள் வந்து டீப் நெக் வச்சோம் அப்படின்னா எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டீப் நெக் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக்கை வந்து மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை வந்து கவனிக்கணும், எந்தெந்த விஷயத்தை நம்ம மனசில் வச்சுட்டு நெக் நம்ம மார்க் பண்ணும்போது எந்தெந்த விஷயங்களை மனசில் உள்வாங்கிட்டு மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் லூஸ் ஆகட்டும், அல்லது ஆம்கோலுடைய சுருக்கமாகட்டும், அல்லது கழுத்துடைய சுருக்கமாகட்டும், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக ஒரு பர்ஃபெக்டான டீப் நெக் வந்து எப்படி நம்ம வரையணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற நம்மளுடைய கிளை சேனல் இருக்குது. பேசிக்லேருந்து கற்றுக்கிறவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான ஆம் பகுதியுடைய அமைப்பை வந்து வரைஞ்சிருக்கேன். நம்ம வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டு மார்க் பண்ணும்போது கிளாத்துடைய அமைப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் நெக் பார்க்க போகிறோம், அடுத்த வந்து மீடியம் நெக் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு நெக்கு நீங்கள் பார்க்கும்போதே ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். மூணாவதாக நம்ம வந்து டீப் நெக் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் நெக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். க்ளோஸ் நெக் அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டரை தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எந்த விதமான நெக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னாலும் எல்லா வித, அதாவது லோ நெக் ஆகட்டும், டீப் நெக் ஆகட்டும், மீடியமான நெக் ஆகட்டும், எந்த அளவில் நம்ம நெக்கு மார்க் பண்ணினாலும் ஷோல்டருடைய அளவு வந்து மெயினாக ஞாபகத்தில் இருக்கணும். எல்லா அளவுகளுக்கும் ஒரே ஷோல்டரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ க்ளோஸ் நெக்குக்கு நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுல் ஷோல்டருடைய அளவு எடுப்பு இல்லைங்களா, அந்த ஃபுல் ஷோல்டருடைய அளவை இப்போ ஒருத்தருக்கு வந்து 16 இன்ச்சு வந்து முழு ஷோல்டருடைய அளவு அப்படின்னா இந்த 16 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணோம். ரெண்டால் டிவைடு பண்ணால் நமக்கு வந்து 8 இன்ச் வரும். இந்த 8 இன்ச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து எடுத்துக்கணும். முழு ஷோல்டருடைய அளவு வந்து 8 இன்ச்சுக்கு நம்ம எடுத்ததுக்கு பிறகு இந்த ஷோல்டருடைய கார்னர்ல இருந்து தான் நம்ம வந்து கழுத்தோடைய அகலத்தை நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ளோஸ் நெக்குக்கு மட்டும் இங்கிருந்து நம்ம கழுத்துடைய அகலத்தை எடுக்கிறத விட ஷோல்டருடைய கார்னர்லேருந்து நம்ம வந்து அளவுகள் எடுக்கணும். 3 இன்ச், 3.5 இன்ச், 4 இன்ச் அந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு மீடியமான ஷோல்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணுவாங்க. அப்போ நம்ம இந்த கார்னர்ல இருந்து இந்த இடம் வரைக்கும் இப்போ இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து 3 இன்ச் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். இந்த 3 இன்ச் மார்க் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த க்ளோஸ் நெக் வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து 2 இன்ச் வேணுமா, 3 இன்ச் வேணுமா, 4 இன்ச் வேணுமா அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த ஷோல்டருடைய அளவு எடுத்ததுக்கு பிறகுதான் இந்த இறக்கத்தை நம்ம வந்து எடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு நம்ம 3 இன்ச் வந்து கழுத்துடைய இறக்கம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த 3 இன்ச்சுடைய கழுத்து இறக்கம் வந்து இந்த மாதிரி டீப் நெக் இருக்கும். இப்போ இந்த மாதிரி டீப் நெக் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் வச்சுட்டோம் இல்லைங்களா? இந்த ஃபுல் ஷோல்டர் நம்ம வைக்கும்போது டீப் நெக் கழுத்தும் நமக்கு வந்து மேலோட்டமாக இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து இந்த பேக் சைடில் இருக்கிற கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஷோல்டர் வந்து அந்த கார்னர் வரைக்கும் நம்ம எடுக்கிறதுனால நமக்கு இந்த அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து அகலமாகவே இருக்கும். நம்ம இப்படியே அக்குள் பகுதியை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஆம் பகுதி என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து தூக்கிட்டு நிற்கும். அப்போ இந்த ஆம் பகுதியில் வந்து தூக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 8 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஆம் பகுதியுடைய நேர்கோடு வரைஞ்சிருப்பீங்க இல்லைங்களா? இந்த நேர்கோட்டில் இந்த கார்னர் வந்து நம்ம கம்மி பண்ணக்கூடாது. ஆனால் இந்த கார்னர் வந்து நமக்கு உள் வாங்கி ஒரு 1/2 இன்ச் இல்லை அல்லது 3/4 இன்ச் லீனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 3/4 இன்ச் வரைக்கும் நம்ம இந்த நேர்கோட்டில இருந்து உள் பக்கமாக மார்க் பண்ணணும். கொஞ்சம் தடிமமாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி நம்ம வந்து ஷோல்டர் பக்கத்தை கம்மி பண்ணிடக்கூடாது. ஆம் பகுதியுடைய இந்த கார்னர் பக்கத்தை மட்டும்தான் நம்ம வந்து உள்வாங்கி ஒரு 1/2 இன்ச் அல்லது 3/4 இன்ச் அது வந்து உடல் தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உள்வாங்கி நம்ம இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவை இப்படி வரையணும். இப்படி வரையும் போது நமக்கு ஒரு 1/2 இன்ச் 3/4 இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்குள் பகுதியில் வந்து உள் பக்கமாக வரும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிளாத் வந்து சுருக்கம் அடிக்கிறதோ அல்லது இழுத்து பிடிக்கிற பிரச்சனையோ இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இது வந்து க்ளோஸ் நெக், அதாவது போட் நெக் ஆகட்டும், க்ளோஸ் நெக் ஆகட்டும், காலர் நெக் ஆகட்டும், சுடிதார் ஆகட்டும் அல்லது பிளவுஸுக்காகட்டும், இது நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியமான நெக்கில் வந்து ஷோல்டர் வந்து இப்போது நார்மலாக வந்து இதே ஷோல்டருடைய அளவுக்கே நான் சொல்கிறேன். இப்போ 16 இன்ச்சை ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணால் 8 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த 8 இன்ச்சில் 2 இன்ச் வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணுனா நமக்கு வந்து 6 இன்ச் வந்து ஷோல்டருடைய நீளம் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? இந்த 6 இன்ச்சை தான் நம்ம முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ மீடியமான நெக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த கார்னர்ல இருந்து தான் நம்ம வந்து அளவுகளை வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து இதில் ஆப்ஷன் 3 இன்ச் கழுத்து அகலம் கொடுக்கலாம், அல்லது 2.5 இன்ச் கழுத்து அகலம் கொடுக்கலாம், அல்லது 2.5 இன்ச் ஷோல்டருடைய அகலம் கொடுக்கலாம். இது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். நான் வந்து சரி பாதியாக கொடுக்குறேன். 3 இன்ச் வந்து கழுத்துடைய அகலத்துக்கும் ஷோல்டருடைய அகலத்துக்கு 3 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுக்குறேன். இப்போ மீடியமான கழுத்து அப்படின்னா நம்ம 5 இன்ச்சில் இருந்து 7 இன்ச் வரைக்குமே வந்து மீடியமான கழுத்துக்கு தான் சேரும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து பருமனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 7 இன்ச் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி தான் இருக்கும். மீடியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து 7 இன்ச் வரைக்குமே நீங்கள் மீடியமான கழுத்துடைய சுற்றளவு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா? இந்த சுற்றளவுக்கு இந்த ஆம் பகுதி வந்து இந்த 6 இன்ச் நீளம், முழு ஷோல்டருடைய அளவு வந்து 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா? அதே 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம எடுத்துட்டு எப்பவும் போல 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம இந்த கார்னர் வந்து சேஃப் கொடுக்கலாம். இப்போ மீடியமான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நார்மலாக இந்த மாதிரி ஷோல்டர் அளவை வச்சு இந்த ஷோல்டர் அளவு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஷோல்டருக்கும் கழுத்துடைய அகலத்துக்கும் கொடுத்து ஆம் பகுதி வந்து நார்மலான ஸ்ட்ரைட்டிங்லேருந்தே நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச் 1.25 இன்ச் அந்த மாதிரி உடல் தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவு கொடுத்து நீங்கள் வரைஞ்சாலே உங்களுக்கு வந்து கழுத்துடைய பகுதியாகட்டும் பேக் சைடுடைய ஆம் பகுதியாகட்டும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம முக்கியமாக டீப் நெக் வைக்கிறோம் அப்படின்னா டீப் நெக்கில் என்னென்ன விஷயத்தை கவனிக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, டீப் நெக் வைக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து இப்போ நார்மலாக இதே 6 இன்ச்சு தான் ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த 6 இன்ச் அளவை வந்து எப்படி மார்க் பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா, டீப் நெக்கில் ஒரு சில பேர் வந்து நாட் இல்லாமல் டீப் நெக் வேணும்னு கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து டீப் நெக் இருந்தாலும் நாட் இல்லாமல் ஷோல்டர் பக்கம் வந்து இறங்காமல் கரெக்டாக இருக்கணும்னு கேட்பாங்க. இது வந்து நம்மளுடைய கஸ்டமருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அல்லது நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு நெக் பகுதி எப்படி போடணும், ஒரு கழுத்து பகுதி வந்து எந்த அளவுக்கு இறக்க வச்சு போடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு இந்த ஷோல்டருடைய அளவு வந்து மாறும். ஃபஸ்ட்டு நம்ம கழுத்துடைய அளவு மார்க் பண்ணுறோம் அப்படின்னாலே ஷோல்டருடைய அளவு தான் ரொம்ப மெயினான விஷயம். இதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே இதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டருடைய அளவு வந்து இதே 6 இன்ச்சு தான். முழுமையான ஷோல்டருடைய அளவு 16 இன்ச் அப்படின்னா அது ரெண்டால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா 8 இன்ச் வரும். இந்த 8 இன்ச்சில் 2 இன்ச் நம்ம வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 6 இன்ச் வரும். இந்த 6 இன்ச்சு தான் முழு ஷோல்டருடைய அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த 6 இன்ச்சில் டீப் நெக் வேணும் அப்படிங்கும்போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டீப் நெக் வைக்கிறவங்களுடைய ப்ளவுஸுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு தான் ஷோல்டருடைய பக்கத்தில் இருக்கும். அது பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும். இந்த கழுத்து பகுதியை விட ஷோல்டர் பக்கம் வந்து ரொம்பவுமே சிறுசாக தான் இருக்கும். ஒரு சில பேர் தான் வந்து not use பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கழுத்துடைய பக்கத்தை கம்மியாகவும் ஷோல்டருடைய பக்கத்தை அதிகப்படுத்தியும் வைப்பாங்க. அதே மெத்தேடு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நாட்டே இல்லாமல் டீப் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஆம் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டிருக்கிறதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து வெளிப்பக்கமாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சே பெஸ்ட்டானதாக இருக்கும். ஆஃப் இன்ச்சுக்கு மேலே வந்து நமக்கு அவசியம் கிடையாது. ஷோல்டர் பக்கம் அதே அளவு தான். இந்த ஆம் பகுதி இடத்துல தான் நம்ம வந்து ஆஃப் இன்ச் மட்டும் வெளிப்பக்கமாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து நம்ம வளைவு கொடுக்கணும். ஆம் பகுதியுடைய நீளத்தில் வந்து வெளிப்பக்கமாக நம்ம வந்து இந்த வளைவை கொடுத்துடணும். அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து டீப் நெக் அப்படின்னாலே 7 இன்ச்சுக்கு மேலே போகும்போது நமக்கு வந்து டீப் நெக்குக்கு தான் சேரும். 10 இன்ச், 11 இன்ச், 12 இன்ச் அந்த மாதிரி டீப் நெக் வைக்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம நாட்டு வைக்காம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது இந்த ஷோல்டருடைய அகலத்தை வந்து அதிகம் பண்ணணும். நாட்டு வச்சு பயன்படுத்துகிறோம் அல்லது சேஃப்டி ப்ரெஸ் பட்டன் வந்து இந்த ஷோல்டர் பக்கத்தில் ஒரு சில பேர் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து நம்ம சேஃப்டி ப்ரெஸ் பட்டன் வந்து ஷோல்டரில் வைக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக 10 இன்ச்லேருந்து 12 இன்ச் வரைக்குமே நம்ம வந்து லோ நெக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி லோ நெக்குடைய அளவு வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம். லோ நெக்கு கொடுக்கும்போது நமக்கு ஆம் பகுதியில் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அதே மாதிரி நமக்கு இந்த கழுத்து இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு லோ நெக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து இங்கே ஒரு ட்ராப் பிடிப்போம் இல்லைங்களா, ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு. அது வந்து நம்ம நார்மலாக 4 இன்ச்சுக்கு பிடிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி லோ நெக் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச் 1 இன்ச் வந்து உயரமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஏன் கேட்டிங்க அப்படிங்கும்போது லோ நெக் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்துல வந்து கழுத்துடைய சுற்றளவு வந்து லூஸ் வரும். அந்த லூஸு வந்து கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம நார்மலாக இந்த இடுப்பு பக்கத்தில் டக்கு பிடிக்கிறது வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச் 1 இன்ச் வந்து உயரமாக நம்ம பிடிச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல முதுகு பக்கத்தில் வர சுற்றளவு வந்து லூஸ் இல்லாமல் கிரிப்பாக நமக்கு வந்து இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.